உழைப்பாளி மக்களுடைய போர்வாள் இந்திய தொழிற்சங்க மையம் சிஐடியின் பதினாறாவது மாநில மாநாடு Coimbatore நகரிலே november மாதம் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய தேதிகளில் நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளிகளுடைய பிரச்சனை, தொழிற்சாலைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இன்றைக்கு இந்திய முதலாளிகள் நவீன சுரண்டலில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய இந்த நிலைமையில் இதற்கு எதிராக ஒரு பெரிய அளவில் போராட வேண்டிய, இந்த இயக்கத்தை தயார்படுத்த வேண்டிய பணி இந்த மாநாட்டுக்கு பின்னால் இருக்கிறது. இந்த மாநாட்டில் மக்களுடைய பிரச்சனையும் தொழிலாளிகளுடைய பிரச்சனையும் பல்வேறு தீர்மானங்களாக நாம் வடித்தெடுக்க இருக்கிறோம். இந்த நேரத்தில் நாம் சொல்ல வேண்டியது, தருமபுரி மாவட்ட மக்களுடைய பிரச்சனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பதினைஞ்சு லட்சம் மக்களில் மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் வெளி மாநிலங்களுக்கும் வெளி மாவட்டங்களுக்கும் இடம்பெயர்ந்து சென்று திருவிழாக்களுக்கு மட்டுமே திரும்பி வந்து செல்லும் நிலை என்பது தொடர்கிறது. இதற்காக நாம் நடத்திய போராட்டத்தினுடைய விளைவாக தமிழ்நாடு அரசாங்கம் பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் சிப்காட் என்கிற திட்டத்தை அறிவித்தது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலத்தை எடுத்து அதற்கான பூர்வாங்க பணிகளையும் மந்த நிலையிலே இன்றைக்கு நடந்து வருகிறது. இப்படிப்பட்ட சூழலில் சிப்காட் என்பது உடனடியாக அமைக்கும் பட்சத்தில் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அவர்களுடைய படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கும் என்பதில் இருவேறு கருத்து இருக்க வேண்டிய அவசியம் என்பதில்லை. அதேபோல் தருமபுரி மாவட்டத்தை சென்னையோடு இணைக்கிற மொரப்பூர் தருமபுரி இருப்பு ரயில் பாதை திட்டம் என்பது பிஜேபி ஆட்சிக்கு வந்தவுடன் உடனடியாக நிறைவேற்றுவதாக சொன்னார்கள். இன்றைக்கு வரைக்கும் அந்த திட்டம் என்பது நிறைவேறவில்லை. ஆகவே இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சி என்பது இந்த இருப்பு பாதை திட்டம், சிப்காட் திட்டம் போன்ற திட்டங்கள் வருகிற போது இந்த மாவட்டத்தினுடைய முகம் மாறியிருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்களை Coimbatore மாநில மாநாட்டில் தீர்மானாக தீர்மானமாக வடித்தெடுக்க இருக்கிறோம். கடைசி நாள் november ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய பேரணி பொதுக்கூட்டத்தில் தருமபுரி மாவட்டத்திலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வாகனம் வைத்து செல்ல இருக்கிறார்கள். இந்த மாவட்டத்தினுடைய பிரச்சனையும் பேச இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.